வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ரயான் வந்து இந்த அஞ்சு பேர் டாப் ஃபைவ்ல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீ கெஸ் பண்ணியா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார், அவரோட லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க, அண்ட் then சர்ப்ரைஸாக இப்போ யார் உள்ளே வந்திருக்காங்க டாப் ஃபைவ்ல அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ முத்துக்குமரன்ட்ட வந்து கேட்குறாங்க ரயான் வந்து லைக் டாப் ஃபைவ் நம்ம வந்துருவோம்னு நினச்சி நீ கெஸ் பண்ணியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் கெஸ் பண்ணதில் நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப் ஃபைவ்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓ அப்படியா, அப்போ யார் அந்த நாலு பேர் அப்படின்ற மாதிரி ரயான் கேட்குறாரு. அதுக்கு நீ யார் அந்த ஒருத்தர்னு ஸ்மார்ட்டாக கேட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லுவார். ஸோ அந்த ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா அப்படின்றத சொல்கிறாங்க. பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணலை அப்படின்றத மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் செமையாக வந்து விளையாடிட்டாங்க. சூப்பராக வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்கன்னா செமையாக ப்ளே பண்ணிட்டாங்க அப்படின்றத வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ முத்துக்குமரனோட லிஸ்ட்டில் பிகினிங்கில் யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டாப் ஃபைவ்ல வருவாங்க, அண்ட் then Deepak top ஃபைவ்ல இருப்பார் அப்படின்ற மாதிரி அவர் கெஸ் பண்ணதை சொன்னார். அதே மாதிரி விஜய் விஷாலை வந்து விஜய் விஷால்கிட்டே வந்து டேரெக்டாக அவர் வந்து சொல்லியிருக்காரு ஒரு டைம், நீ வந்து டுவெல் வீக்ஸும் இங்கே தான் இருப்ப அப்படின்ற மாதிரி, கவலைப்படாத அப்படின்ற மாதிரி விஜய் விஷால்கிட்ட முத்துக்குமரன் வந்து சொல்லியிருக்காரு. அதை இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் பேசும்போது விஜய் விஷாலே வந்து இன்டர்ஃபியர் ஆகி, ஆமாம் முத்து எனக்கு அப்பயே சொன்னான், நான் டுவெல் வீக்ஸ் வரையும் இருப்பேன், அதுக்கு மேலேயும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அன்றைக்கே சொன்னான் அப்படின்ற மாதிரி. ஸோ முத்துவோட கணிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் கேர்ள்ஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா லைக் தர்ஷிகா வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்தது. பட் ஆஃப்டர் வைல்ட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேட் அவுட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணிட்டாங்க. Only one thing, Deepak and then Jacqueline வந்து மிஸ் ஆயிட்டாங்க. அவங்க கண்டிப்பாக deserve to be in top five, but அவங்க வந்து வெளியே போனது ஆச்சரியமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் விஷால் உள்ளே இருக்கிறதும் அண்ட் then rayon உள்ளே இருக்கிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆச்சரியமானு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு டிசர்வ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரயான் வந்து கேட்பார், எப்போ எக்ஸாக்டாக நீ வந்து இந்த மாதிரி கெஸ் பண்ண அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, வைல்ட் கார்டு வந்து ஒன் வீக் அப்புறம் நான் வந்து டிசைட் பண்ணேன். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அஞ்சு பேரில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் பவித்ராவை தவிர்த்து நாலு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலிஸ்ட்டாக நம்ம இருக்கோம். பட் ஜாக்லின் தீபக் வந்து மிஸ்ஸிங் அப்படின்றத மறுபடியும் சொன்னார். ஸோ முத்துவோட கால்குலேஷன் படி அஞ்சு பேரில் ஒருத்தர் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவித்ரா உள்ளே வந்திருக்காங்க. அவங்க முத்துக்குமரன் எக்ஸ்பெக்ட் பண்ண ஜாக்லின் தீபக் வந்து உள்ளே வரல, which means final ஃபைவ்ல. ஸோ அவரோட கெஸ்ஸிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு நம்ம சாம்பிளாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.